Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் சரவணன் மயில் ரெண்டு பேரும் விடிய காலையிலே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மயில் போய் படுத்துடுறாங்க. ஆனால் நம்ம சரவணன் இருந்துட்டு எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, நான் போகிறேன் கடைக்கு அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம செந்திலும் பாண்டியனும் ரொம்ப முக்கியமான சரக்கெல்லாம் வருது, நான் போய் அதை பார்க்கணும், கணக்கு எழுதணும், நீ பேசாமல் நீ மீனாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடு, நகை வாங்கிட்டு வர்றது பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நான் அந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன்னு. நல்லா மறந்தடி, அந்த எப்படியாவது அந்த நகையை வீட்டில் கொடுத்துடணும் அவங்க வீட்டில், அப்படி இல்லாட்டினா பெரிய பிரச்சனை ஆகிடும், இதை விட எனக்கு பெரிய அவமானமே இல்லைங்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க போய் நகையெல்லாம் எடுக்கலான்ட்டு கிளம்பும்போது நான் மீனாவை கூட்டிகிட்டு போக எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அவங்க பண்ண தி தப்புக்கு அவங்கள திட்டியாச்சு, இனி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, நீ கூட்டிகிட்டு போயிட்டு வானா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக மீனா கிட்ட அப்படியே சமாதானம் ஆயிடுறாங்க கோமதியுமே. இப்போது ராஜி காலேஜ் கிளம்பியாச்சு. மீனாவும் ம கோமதி மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அரசியோடதை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு மீனாவது மீனா கிட்ட ஒப்படைச்சிட்டு ராஜியோடதை எடுத்துகிட்டு போய் அவங்க ரூமில் பீரோவில் வச்சிடுறாங்க. ஆனால் நம்ம மயிலோட நகையை பார்க்கும்போது கோமதிக்கு கூட தெரியறதில்ல, மீனா தான் அது கவரிங்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் இதை சொன்னால் நம்மளது தப்புன்னுவாங்க, பேசாமல் மாமா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் வைக்க சொன்ன இடத்துல வச்சிடுறாங்க. இப்போது மயில் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்ததுனால அந்த நகைகள் எல்லாம் அந்த ரூம்குள்ளே வைக்க முடியாமல் மீனாவோட ரூமில் இருந்துச்சு. பாண்டியன் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் காமிச்சு விஷயத்த சொல்கிறாங்க. அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு அது கவரிங் அப்படின்னு. இதை பற்றி கேட்கலாமா வேண்டாவான்னு யோசிக்கிறாங்க மீனா. கேட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு மயிலை கூப்பிட்டு கேட்குறாரு பாண்டியன், இதெல்லாம் கவரிங்காக இருக்குது, என்னப்பா உங்கள் கதை அப்படின்னு. அப்போ நம்ம மயில் அழுகுறாங்க. பாண்டியனுக்கு பாண்டியனுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது. ஸோ வந்து இப்போவே உன் அம்மாவும் அப்பாவும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை எப்படி பேசி முடிக்க போகிறாங்க, வெளியே தெரிஞ்சால் பாண்டியனோட மான மரியாதை இன்னும் அதிகமாக தான் போகும், இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.